இந்திய கடல்சார் வாரம் என்ற சர்வதேச மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி பாதைகள் அமைச்சகம் சார்பில் இந்திய கடல்சார் வாரம் 2025 என்ற சர்வதேச அளவிலான மாநாடு மும்பை கோரகானில் உள்ள பம்பாய் வர்த்தக கண்காட்சி அரங்கத்தில் இன்று முதல் 31ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடக்கிறது. இந்த விழாவில் மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனாவால், மராட்டிய மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், குஜராத் முதலமைச்சர் பூபேந்தர் பட்டேல் உட்பட பலர் கலந்து கொள்ள உள்ளனர். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பிற மாவட்டங்களைச் சேர்ந்த 120 தீயணைப்பு வீரர்கள் சென்னைக்கு வரவழைக்கப்பட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை பெய்து வரும் நிலையில் சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து 4 மாவட்டங்களிலும் தமிழக அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பிலும் தீயணைப்பு வீரர்கள் முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளனர். அதன்படி சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் ஏற்கனவே 900 வீரர்கள் 30 ரப்பர் படகுகள் மீட்பு உபகரணங்களுடன் தயார் நிலையில் உள்ளனர். இவர்கள் அதிக மழைநீர் தேங்கும் பகுதிகளாக கண்டறியப்பட்டுள்ள முடிச்சூர், வேளச்சேரி, தாம்பரம், சேலையூர் உள்ளிட்ட 16 இடங்களில் முகாமிட்டுள்ளனர். ஆன்லைன் பங்குச்சந்தை மோசடி தொடர்பாக சென்னை காவல்துறை விழிப்புணர்வு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க எச்சரிக்கும் வகையில் இந்த வீடியோ அமைந்துள்ளது. நடிகர் காளி வெங்கட் இந்த விழிப்புணர்வு வீடியோவில் நடித்துள்ளார். சென்னை காவல்துறை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்துள்ள அந்த வீடியோவில் ஆன்லைன் பங்குச்சந்தை மோசடியில் இருந்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாலாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால் வாலாஜாபாத் அவலூர் தரைப்பாலத்தில் போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் 30 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் பெய்த கனமழையால் கோமுகி அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. வெள்ளிமலை, கரியலூர், கருமந்துறை உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து அடிவாரத்தில் உள்ள கோமுகி அணைக்கு தண்ணீர் வருவதால் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனை அடுத்து அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு 700 கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டது. மேலும் அணைக்கு சுமார் 1500 கன அடி வீதம் நீர் வருவதால் நீர்வரத்திற்கு ஏற்ப நீர்த்திறப்பு அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் கோமுகி ஆற்றங்கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்தோனேஷியா அருகே திமோர் தீவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இன்று அதிகாலை 1:04 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அலகில் 6.1 பதிவாகியுள்ளது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை ஏதும் விடுக்கப்படவில்லை.
பாரிஸின் லூவார் அருங்காட்சியகத்திலிருந்து 900 கோடி ரூபாய் மதிப்பிலான கிரீடம் உள்ளிட்ட நகைகளை திருடிய வழக்கில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் சார்லஸ் டி கோல் விமான நிலையத்தில் நாட்டை விட்டு வெளியேற முயன்றபோது ஒருவர் பிடிபட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கூடை லிப்டை பயன்படுத்தி வெறும் 4 நிமிடங்களில் அருங்காட்சியகத்திற்குள் நுழைந்த மர்ம நபர்கள் ஜன்னலை உடைத்து 19ஆம் நூற்றாண்டின் பிரெஞ்சு அரச குடும்பத்துடன் தொடர்புடைய சஃபயர் மற்றும் மரகத துண்டுகள் உட்பட 8 விலைமதிப்பற்ற பொருட்களை திருடி சென்றது குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக குடியேறியதாக இந்தியர்கள் 54 பேர் அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டனர். அவர்கள் அமெரிக்கா சென்றது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவில் முறையான விசா இல்லாமல் வசித்து வரும் வெளிநாட்டினரை நாடு கடத்தும் பணியை அதிபர் டிரம்ப் அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்தியர்கள் உட்பட பல நாடுகளிலிருந்து வந்தவர்களை திருப்பி அனுப்பி வருகின்றனர். அடுத்தடுத்த கட்டங்களாக இதுவரையில் 2000த்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஹரியானா மாநிலம் கர்னல் மாவட்டத்தைச் சேர்ந்த 54 பேரை அமெரிக்கா திருப்பி அனுப்பியுள்ளது. அதில் கர்னல் பகுதியைச் சேர்ந்த 16 பேர், கைத்தலைச் சேர்ந்த 15 பேர், அம்பலா குருஷேத்ராவில் தலா 4 பேர், ஜிந்தில் 3 பேர், சோனிபேட்டியில் 2 பேர், பஞ்ச்குலா, பானிபட், ரோதக், பதேஹாபாத் பகுதிகளைச் சேர்ந்த தலா ஒருவர் என மொத்தம் 54 பேர் அடங்குவர்.
வியன்னா ஓபன் டென்னிஸ் இறுதிப் போட்டியில் இத்தாலிய வீரர் அலெக்சாண்டர் ஸ்வெரவை வீழ்த்தி ஜானிக் சின்னர் சாம்பியன் பட்டம் வென்றார். ஸ்வெரவை 3-6, 6-3, 7-5 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி தனது 22வது பட்டத்தை சின்னர் வென்றார். வியன்னாவில் இது அவர் பெறும் இரண்டாவது வெற்றியாகும். 2023 வியன்னாவில் நடைபெற்ற போட்டியில் கோப்பையையும் கைப்பற்றினார். மேலும் ஆஸ்திரேலிய ஓபன், விம்பிள்டன் மற்றும் பெய்ஜிங்கில் நடந்த டென்னிஸ் போட்டிகளில் சின்னர் பட்டங்களை வென்றுள்ளார்.